ஒருவர் குறைவிலே ஒருவர் உதவி செய்வோம். ஒருவருக்காக ஒருவர் ஆண்டவருடைய சமூகத்தில் என்ன செய்வோம், விண்ணப்பம் பண்ணுவோம். பிறருடைய வேதனை, அவங்களுடைய துக்கம், அவங்களுடைய கஷ்டம் நமக்கு அப்பதான் என்ன செய்யும் தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. அதனால கண்டிப்பாக இந்த ஐக்கியத்திலே பலப்பட உங்களை அன்பாய் கேட்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளைய தினத்திலே கண்டிப்பாக வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரான்ஸ் வீட்டில் கலிதான்பட்டியில் நடைபெறும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். திருப்பிக் கொள்ளுங்க. நான் வாசித்ததான ஒரு வேத வசனத்தை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். திருப்பிக் கொள்ளுங்க. நேற்றைய தினத்திலே நான் வாசித்தோம் பாருங்க, வாசிங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். 1 நாளாகமம் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க, வாசிங்க. 1 நாளாகமம் 29வது அதிகாரம் வாசிங்க. 13வது வசனத்தை ஒரு வாசிங்க.
இப்போதும் எங்கள் தேவனே,
இப்போதும் எங்கள் தேவனே,
நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி
நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி
உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம்.
உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம்.
துதிக்கிறோம்.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போதும் தேவனே, எப்போதும் என்று சொன்னால் தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படி உற்சாகமாய் ஆண்டவருக்காக வெள்ளியும் பொன்னும் வைரங்களும் அநேக உச்சிதமானவைகளையும் மக்கள் கொட்டி கொடுத்திருக்கிறாங்க. அப்படி கொடுத்திருக்கும் போதுதான் சந்தோஷம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா தாவீது. தாவீது ராஜா மிகுந்த சந்தோஷப்பட்டு ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறான், மகிமைப்படுத்துறான். அந்த மகிமைப்படுத்துகிற வேலை தான் அந்த வேலை. அந்த வேலையில தான் அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன வார்த்தை? முந்தின வசனத்தை வாசிங்க, 12வது வசனம்.
ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது.
ஆமென்.
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு.
உண்டு.
எவரை மேன்மைப்படுத்தவும்
எவரையும் மேன்மைப்படுத்தவும்.
பலப்படுத்தவும் உம்முடைய கரத்திலே ஆகும்.
நல்ல கவனிங்க. எப்போது ஆண்டவரை இந்த தாவீது ஸ்தோத்தரிப்போம், உம்முடைய நாமத்தை துதிப்போம்னு சொல்றான் அப்படின்னு கேட்டா, எவரையும் மேன்மைப்படுத்த ஆண்டவரால முடியும்.
முடியும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல கவனிங்க. சாப்பாட்டுக்காக, பிழைக்கிறதற்காக, வைக்கோல் கட்டுக்காக தன்னுடைய வாழ்வையே கொடுத்த ஜனம் இது. எகிப்தில் அடிமையா இருக்கும்போது இந்த குடும்பம், இந்த ஜாதி எப்படி இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கெட்டு வைக்கல் தருவாங்க அப்படிங்கிறதற்காக ராவெல்லாம் செங்கல இருப்பாங்க. சாப்பாடு தருவாங்கல்ல, என்ன இருக்கு, என்ன தருவாங்க? ஆட்டுக்கு மாட்டுக்கு வைக்கல் கட்டு தருவாங்க அப்படிங்கிறதுக்காக. அப்படி இருந்தவங்களை ஆண்டவர் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு பாருங்க. உலகமே அண்ணாந்து பார்க்கும்படியான தேவனுடைய ஆலயம் கட்டுகிறதற்கு போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு வெள்ளியும் பொன்னும் தங்கமும் வைரமும் கேதுரு மரங்களும் ஒலிவ மரங்களும் அப்படி வந்து என்ன செய்யுது, இறங்குது. ஆமா, இதை பார்த்துட்டு தான் தாவீது சொன்னாரு, ஆண்டவரே, வைக்க கட்டுக்காக அலைஞ்ச குடும்பம்னு எங்களை பார்த்து சொன்னாங்களே, இன்னைக்கு கட்டி கட்டியா பாலம் பாலமா தங்கம். சொல்லுங்க அல்லேலூயா. இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? எங்கேயுமே கலாண்டு வந்துட்டாங்களா? எங்கேயுமே தோண்டி எடுத்தாங்களா? யோசிச்சு பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல கவனிங்க. அவன் இவங்களுக்குள்ள எவ்வளவு சம்பாத்தியம் வந்திருக்கு பாருங்க, இவங்களுக்குள்ள எவ்வளவு ஆசீர்வாதம் வந்திருக்கு பாருங்க. இதை பார்த்துட்டு தான் சொல்லுதாரு, ஆண்டவரே கையேந்திக்கிட்டு இருந்தோம் ஐயா. நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்க, கையேந்திக்கிட்டு இருந்தோம்.
ஆமென்.
நல்ல கவனிங்க. இன்னைக்கும் நான் அடிக்கடி ஆண்டவருடைய சமூகத்துல அதை நினைத்து என் இருதயத்தை தாழ்த்துறதுக்காக நான் சொல்லுவேன். அடிக்கடி என் மனைவிட்ட சொல்லுவேன். எங்க ஃபேமிலியில கவனிங்க, எங்க அப்பா அந்த ஹோட்டலெல்லாம் நாசமாக்கி வீடெல்லாம் இல்லாம ஆயிடுச்சு. வாடகை வீட்டுக்கு போய் தொழில் இல்லாம ஆயிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா எங்க இந்த ஃபங்க்ஷன் வரும் பாருங்க, இந்த தீபாவளி இந்த பொங்கல்லாம் வரும் பாருங்க. அப்போ என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு அண்ணன், எங்கள் பெரியப்பா ரொம்ப என் மேலே பாசமாக இருப்பாங்க. எங்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. எங்கள் அப்பாவால் எங்களுக்கு வஸ்திரம் எடுத்து கொடுக்க முடியாது, புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முடியாது. எங்கள் பெரியப்பா எங்களுக்கு எடுத்து கொடுப்பாரு. பள்ளிக்கூடம் முடிஞ்சிடும், 4 மணி 4:30 முடிஞ்சிடும் பாருங்க. ஓட்ட ஓட்டமாக ஓடி வீட்டில் கொண்டு பைய வச்சுட்டு, எங்கள் பெரியப்பா ஹோட்டல் இப்படி இருக்கும், இப்படி டவுன் மார்க்கெட்டில் பின்னால் ஒரு ஜன்னல் இருக்கும், பின் வாசல் கிடையாது, ஒரு ஜன்னல் இருக்கும். பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா மகனுக்கோ எங்கள் பெரியம்மாவுக்கோ எங்களுக்கு எது செய்யறது என்ன செய்யாது. சொல்ல மாட்டீங்களா? என்ன கோவம் வராமையா இருக்கும் உங்களுக்கு? கோவம் என்ன வரும் தெரியுமா? கோவம் வந்துடும். அதுக்காக எங்கள் பெரியப்பா பயப்படுவார். அதனால் அதுங்களுக்கு தெரியாம தான் எங்களுக்கு என்ன செய்வாங்க. அப்போ என்ன செய்வோம்னா, ஓட்டமாக வந்து இந்த ஜன்னல் வழியே அப்படி எட்டி பார்ப்போம். எட்டி பார்ப்போம், யார் இருக்கா? பெரியப்பா இருக்காரா? பெரியப்பான்னு கூட மாட்டோம், அப்பான்னு தான் கூடுவோம். நம்ம நீ நான் தான் பேசுவோம். அது என்னமோ எங்கள் குடும்பத்தில் அந்த மாதிரி ஒரு வழக்கம். நீ நான் பெரியவங்களையுமே அண்ணனையுமே அண்ணன் நீங்கள் நாங்கன்னு, ஆனால் நல்ல பழக்கம் நீங்கள் நாங்கன்னு சொல்கிறது சொல்கிறேன். அங்கே நீ நான் தான் பேசுவேன். பெரியப்பாவே எங்கள் அம்மாவும் பாருங்கள், எங்கள் அப்பாவையும் பார்த்தீங்கன்னா இப்படிதான் பழக்கம் எங்கள் ஃபேமிலியில். அண்ணன் எங்கள் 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 அண்ணனுக்கெல்லாம் மூத்தவர் இருக்கார், அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நீ நான் அப்படின்னு தான் பேசுவோம், அப்படிதான் பழக்கம். அது மாதிரி எங்கள் பெரியப்பா இருக்காரான்னு சொல்லி பாங்க, எப்பா இருக்கியா என்ன அப்படின்னு பாங்க. நான் இருக்கணும் இருந்த உடனே நான் சொல்லுவார், நீ அங்கே போய் நில்லு, நான் வாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்ன செய்வோம் பாருங்க, நான் எங்கள் அண்ணன் எங்கள் அக்கா அங்கே போய் நிற்போம். அதுக்கப்புறம் எங்கள் பெரியப்பா வந்து எனக்கு எங்கள் அண்ணனுக்கு எல்லாத்துக்கும் புது துணி, செருப்பு, இவ்வளவு நிறைய இது வெடி எல்லாத்துக்கும் கையிலையும் எல்லாருக்கும் செலவு கொடுத்து என்ன செய்வாங்க, அனுப்புவாங்க. சொல்லுங்க அல்லேலூயா. ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. என் கல்யாணத்துக்கு பாஸ்டர் சொன்னாங்க, நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன் ஐயாட்ட, எங்கள் குடும்பத்தில் உள்ள நடந்தாலும் சொல்லியிருக்கேன் பாருங்க. ஆனால் யார் யாருக்கு யாரெல்லாம் உன்னைய பார்த்தாங்களோ எல்லார் கண்ணு முன்னாலும் இப்போ உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறத பார்க்கணும். சொல்லுங்க அல்லேலூயா. அதனால் யாருக்கு உன் கல்யாண லெட்டர் கொடுக்கியோ அந்த குடும்பத்துக்கே அப்பா அம்மா மகன் எல்லாத்துக்கும் துணிமணி எடுத்து கொடுக்கணும்.